முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட நாங்கள் மத்திய அரசை எதிர்த்து போராடுவோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை காவிரிப்பாக்கத்தில் உள்ள நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்பாற்கடல் ஆலயத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக இயக்கத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர் சந்திப்பில் தொகுதி வரையறை செய்வதாக மத்திய அரசு அறிவித்ததை ஒட்டி பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட நாங்கள் மத்திய அரசிற்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம், அவர்களை எதிர்த்து போராடுவோம் என்றும், கூட்டணி ஆட்சியை பற்றி நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தெரிவிப்போம் என்றும், தேமுதிக பற்றி மட்டும் கேளுங்கள், அடுத்த கட்சி விவகாரங்களை என்னிடத்தில் கூறாதீர்கள் என்று பத்திரிகையாளர் சந்திப்பு தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து வருஷந்தோறும் இந்த கோவிலுக்கு, பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு வருஷந்தோறும் வருவது எனக்கு என்னுடைய வழக்கம். நான் ஏற்கனவே இதுக்கெல்லாம் நிறைய பதில் சொல்லிட்டேங்க. ஒரே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். முப்பத்தொன்பது தொகுதியில ஒரு தொகுதி குறைஞ்சா கூட தேமுதிக அதுக்கு நாங்க ஒத்துழைக்க மாட்டோம். நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தேமுதிக எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கறது நான் எல்லா இடத்துலயும் பதிய வச்சிருக்கேன். இங்கேயும் அதை சொல்றேன். அது பத்திரிகைக்காரர்களை செய்யற விஷயம், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நாங்க எங்க கட்சி வளர்ச்சியை, எங்க கட்சி வேலையை மட்டும்தான் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.